Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ப்ரீவியஸ் பார்ட் லிங்க் இல்ல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்ம அமனை தான் காமிக்கிறாங்க. அவனை வந்து குழந்தை காணோம்னு தேடிட்டு இருப்பான் இல்லையா? ஸோ நம்ம ரோஷினியுமே பார்த்துட்டு ரொம்ப ஷாக்ல தான் இருக்கிறாங்க. அங்க பாருங்க அமன் அப்படின்னு சொல்லி கத்தாவுமே குழந்தைய நம்ம பாசிகர் தூக்கிட்டு வந்துட்டு இருக்கான். இதெல்லாம் பார்த்துட்டு அவனுமே எப்படியாச்சும் அந்த குழந்தைய பாசிகர்ட்ட இருந்து வாங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியிலயே வந்துட்டு பாசிகர் நீ என்ன பண்ணிட்டு இருக்க, அந்த குழந்தை கூட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். தென் அந்த குழந்தையுமே பாசிகர் கொடுத்துடுது. இதெல்லாம் பார்த்துட்டு அவனுமே ரோஷினியை பிடிச்சி திட்டிட்டு இருக்கான். யாரை கேட்டு நீ பாசிகரை திறந்து விட்ட அப்படின்ற மாதிரி. உடனே அவளுமே சொல்றா, பாசிகர் ரொம்ப அழுதுட்டு இருந்துச்சு, அது மட்டும் இல்லாம நம்ம குடும்பத்துல ஒரு ஆள் தானே, சோ நான் தான் திறந்து விட்டேன், பாசிகர் இப்படி பண்ணாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஆனா பாரு இந்த குழந்தைக்கு எவ்வளவு பெரிய ஆபத்தாயிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது குட்டியுமே அங்க பாருங்களேன் எவ்வளவு பெரிய பாம்பு, நம்ம பாசிகர் இந்த குழந்தைய ப்ரொடெக்ட் பண்ணிருக்கு, சோ நம்ம பாசிகருக்கு thank you சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்கான். இதெல்லாம் பார்த்துட்டு அவனுக்குமே ஒன்னும் புரியல தான். ஆனா இந்த ஆலியாவுடைய பிளானுமே அப்படி ஃபிளாப் தான் ஆகுச்சு. தென் பாட்டியுமே அவனை தனியா கூப்பிட்டு நீ இப்படி ரோஷினிக்கு துரோகம் பண்ணிருக்க கூடாதுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்காங்க. அவனுமே அந்த கில்ட்டி ஃபீலிங்ல தனியா நடந்து போயிட்டு இருக்கும்போது ஆலியாவுமே எதிர்த்துல வாரா. வந்துட்டு அமன் நான் உங்கள்ட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, இப்படி என் குடும்பத்து முன்னாடி இப்படிலாம் நீ சொல்றிய, உனக்கு கொஞ்சம் கூட இதாவே தெரியலையா, நமக்குள்ள எதுவுமே நடக்கல ஆலியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நான் ஏன் போய் சொல்ல போறேன் அமன், நமக்குள்ள எல்லாமே நடந்துட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அவனுமே நான் என்னுடைய ஒய்ஃப் ரோஷினியை மட்டும்தான் லவ் பண்ற, வேற யாரையும் லவ் பண்ணல, புரியுதா உனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நான் ஒரு குழந்தைக்கு அம்மா அமன், அது மட்டும் இல்லாம அந்த குழந்தையுமே உங்க குழந்தை தான், சோ நீங்க எதையுமே நம்ப மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது அவனுமே சரி நான் தான் மயக்கத்துல இருந்தேன், உனக்கு என்ன, நீ தெளிவா தானே இருந்த, சோ நீ தான் வந்து என்ன அவாய்ட் பண்ணிருக்கலாமே அப்படின்னு சொல்லி பேசும்போது எனக்கு எப்படி எப்படி தோணும், நீ என்னுடைய லவ்வர் இல்லைன்னா சோ உன்னை எப்படி அவாய்ட் பண்ண தோணும், எனக்கு கம்ஃபர்ட் சோனா இருந்த, ஒரு சேஃபா இருந்த, சோ எனக்குமே பிடிச்சிருந்துச்சு, அதனாலதான் நானும் இது பண்ண அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். ஆனா அவனுமே எனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கு, நான் இப்படிலாம் பண்ணிருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது உண்மை இப்படி மறைக்காத அமன் அப்படின்ற மாதிரி அவளுமே சொல்லிட்டு உன்னுடைய குடும்பத்து முன்னாடி நான் உன் வீட்டுல தங்கணுன்றதுக்காண்டி இப்ப நான் என்ன உனக்கு பொய் சொல்லணும் அப்படிதானே, சரி நான் அந்த நடந்த விஷயத்த நான் மறைச்சிட்டு பொய்யாவே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே இந்த இடத்துல இருந்து போயிடுறா. தென் அவனுமே வந்துட்டு ரோஷினியை பார்க்க போலான்னு போகும்போது அவளுமே பேக்கிங் தான் பண்ணிட்டு இருப்பா, ரொம்ப கோவமா பண்ணிட்டு இருப்பா. ஆனா இதெல்லாம் பார்த்துட்டு அவனுமே ரோஷினி நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லும் போது ஆ சொல்லுங்க அமன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது என்னுடைய காதல் வந்து உங்கள்ட்ட இருந்து பிரியக்கூடாதுன்னு என்ன சொல்லுது, ஆனா என்னுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் உங்கள்ட்ட இருந்து தள்ளி தான் இருக்கணும்னு என்ன சொல்லுது அப்படின்ற மாதிரி அவளுமே சொல்லிட்டு இருப்பா. இவ்வளவு பெரிய தப்ப நீங்க எப்படி பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல அமன், ஆனா நான் இப்பவுமே சொல்றேன் அந்த குழந்தை உங்க குழந்தை கிடையாது, ஆலியா தான் போய் சொல்றா அப்படின்ற மாதிரி அவளுமே சொல்லிட்டு இருக்கா. தென் இவங்க ரெண்டு பேருமே தூங்க தான் போறாங்க. அப்பவுமே இவங்க வந்துட்டு சரி குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு கியூட்டா ரொம்ப அந்த சண்டைலாம் நடந்திருக்கும் இல்லையா, சோ அதெல்லாம் எதுவுமே ஞாபகம் வச்சுக்காம கியூட்டா பேசிட்டு இருக்காங்க. தென் அவனுமே தூங்கிடுறான். நம்ம ரோஷினிக்குமே அங்க ஏதோ ஒரு பாம்பு நிக்கிற மாதிரி இருக்கு. சோ அவளுமே போய் பாப்பா.
அங்க பார்த்தா அந்த பாம்பு தான். சோ அந்த பாம்பு இவளை அப்படி தன்னுடைய கட்டுப்பாட்டுலயுமே கொண்டு வந்துடுது. இவளுமே பித்து பிடிச்ச மாதிரி நடந்து போய்கிட்டு இருக்கா. அந்த பாம்புமே ஆலியா கிட்ட போயிடுது. அவளுமே சூப்பர், நான் சொன்னதெல்லாம் இதுதான், இன்னைக்கு ரோஷினி அவ்வளவுதான் இறந்து போயிடுவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது இவ அப்படி மாடிப்படியில இருந்து உள்ள பாக்குறா. அவனுமே அவ கையை பிடிச்சி இழுத்துடுறான். அதுக்கப்புறமுமே நம்ம ஹீரோயின் என்னங்க நீங்க என்ன டச் பண்ண கூடாது இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது ஆமால, ஆனா நான் உன்னை டச் பண்ண எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் டச் பண்ணி பாக்குறான். எஸ், இவங்களுக்குள்ள அந்த விஷத்தோடைய வீரியக்குமே கம்மி ஆயிடுச்சு. இங்க அப்படி பர்வீனை காமிக்கிறாங்க. அவங்களோட எல்லா சக்தியுமே போயிருக்கும் இல்லையா? சோ அவங்களுமே ருபினா வீட்டுக்கு போகும்போது அந்த கபீருடைய ஹார்ட்டை மட்டும் விட்டுட்டு வந்திருப்பாங்க. அதை பார்த்துட்டு ரூபினாவுமே இது என்ன ஜின்னுடைய ஹார்ட் மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு ரிசர்ச் தான் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா புக்லையுமே படிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய உண்மையுமே தெரியுது. என்ன உண்மைனா, சிஃப்ரத் வந்து தன்னுடைய பசங்களோட உயிரை எடுக்க பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாம சிஃப்ரத் தன்னுடைய பசங்களுக்கு மேல கருணையே காமிக்க மாட்டாங்க அப்படின்றது. இதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்குமே பர்வீன் மேலதான் டவுட் வருது. அவங்களுமே சொல்றாங்க பர்வீன் மேல எந்த ஒரு டவுட்டா இருந்தாலும் அவளுக்கு எவிடன்ஸ் நம்ம அகைன்ஸ்டா இல்லைன்னா பேச முடியாது அப்படின்ட்டுமே. தென் நம்ம ஹீரோயினுமே வந்துட்டு அந்த குழந்தைக்கு நேமிங் செரிமனி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. அங்க உள்ள எல்லாருமே எதுக்கு நீ இப்படி சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவன் தான் உன்னை இப்படி ஏமாத்திட்டானே அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அமன் என்ன மட்டும் ஏமாத்தல, உங்க எல்லாத்தையுமே சேர்த்து ஏமாத்திட்டாங்க. இன்ஃபேக்ட் சொல்ல போனா குடும்பத்துல உள்ள எல்லாத்தையுமே சேர்த்து ஏமாத்திட்டாங்க, அது பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த குழந்தைய வந்து நம்ம தண்டிச்சு என்ன பண்ண போறோம், ஸோ அந்த குழந்தைக்கு நம்ம பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்குமே எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினுமே ஏதோ ஒரு பிளான்ல தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா அங்க பாசிகருமே அந்த பாம்பையுமே தூக்கிட்டு வருது. ஆனா ஒரு சில கட்டத்துல ஆலியாவுடைய ரூம்குள்ளேயுமே அந்த பாம்பு போயிடுது. அந்த ரூமுமே பூட்டு போட்டிருக்குங்கிறனால நம்ம பாசிகராலையும் உள்ள போக முடியல. நம்ம ஹீரோயினுமே ஒரு பிளான் பண்ணிருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் அந்த திருநங்கைகள் இருப்பாங்க போல. ஸோ அவங்களையுமே வர சொல்லி இவங்க வந்துட்டு இந்த ஆலியாவை பிஸியா வச்சுக்கிட்டு ஆலியாவுடைய ரூம்ல எதையாச்சும் தேடலாம் அப்படின்றதான் முடிவு பண்ணியிருப்பாங்க. அவங்களுமே வந்துட்டு நான் இந்த குழந்தையோடைய அப்பா அம்மாவை ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்காங்க. ரோஷினியுமே அம்மா வந்து ஆலியா தானே இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்கும்போது சரி அப்ப அப்பா யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமனையுமே எல்லாரும் சொல்றாங்க. சரி வாங்க அப்போ உங்களை வந்து ஆசீர்வாதம் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நான் என் மனைவி கூட தான் இருப்பேன், அப்ப இவங்க யாரு அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ நீங்க வந்து உட்காருங்க, நாங்க ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க எல்லாரையுமே பிஸியாவே வச்சுக்கிறாங்க. அந்த சமயம் பர்வீனுமே அவளுடைய ரூம்ல நின்று நான் எப்படியாச்சும் அந்த குழந்தைய பலி கொடுக்கணும், நான் பலி கொடுத்தா மட்டும்தான் என்னுடைய சக்தி எனக்கு திரும்ப வரும், ஸோ அதுக்காண்டி நான் எந்த எல்லைக்குனாலும் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்தையுமே எடுத்துட்டு வராங்க. அப்படியே அந்த பிள்ளைகிட்டையுமே அந்த மருந்தை போட்டோனையும் அந்த பிள்ளை அந்த இடத்துலயுமே இல்லை. நம்ம ரோஷினி தான் லாஸ்டா அந்த குழந்தையுமே பார்த்துருப்பாங்க. அவங்களுமே அலியாவுடைய ரூமுக்கு வரும்போது வாசிகருமே அந்த பாம்போடைய தோலை தான் எடுத்து காமிக்குது. இவங்களுக்கு இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஷாக்கா தான் இருக்கு. அந்த பாம்பு தோலையுமே கீழே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. எங்க பார்த்தா அந்த குழந்தைய காணோம்னு சொல்லிட்டு எல்லாரும் தேடிட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப அவனுமே லாஸ்டா ரோஷினி தானே குழந்தைய பார்த்துட்டு இருந்தா, அவ எதுவும் கொண்டு போயிருக்கலாம்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரோஷினியுமே அங்க வாரா. நீ எதுவும் இந்த குழந்தைய பாத்தியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் எதுவுமே பார்க்கலையே அம்மன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது ஆலியாட்டையுமே எப்படி உன்னுடைய குழந்தைய இப்படி மறைச்சு வச்சுட்டு இப்படி நாடகம் ஆட உனக்கு மனசு வருது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவனுமே சொல்றான், அவளுடைய குழந்தைய அவளே எதுக்கு எடுத்து வச்சுட்டு இப்படி நாடகம் ஆடணும், இப்போ அந்த குழந்தைக்கு உண்மையிலேயே ஆபத்து இருக்கு ரோஷினி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது, இங்க பாருங்க அமன், இது ஆலியாவுடைய ரூம்ல இருந்து கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பு தோலையுமே காமிச்சிட்டு இருக்கும்போது, உனக்கு அறிவு இல்லையா ரோஷினி, எந்த நேரத்துல என்னத்த பேசணும்னு தெரியாது, அந்த குழந்தைய ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும், நான் இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கேன், நீ என்ன சம்மந்தமே இல்லாம பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த தோலை வச்சு இப்ப என்ன அந்த குழந்தைய கண்டுபிடிச்சிடலாமா அப்படின்ற மாதிரி தான் கேட்டுட்டு இருக்கான். இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஹீரோயினுமே என்னையா நீங்க நம்ப மாட்டேங்கிங்க, அந்த ஆலியாவை மட்டும் நம்புறீங்களா, நான் சொல்றது கொஞ்சம் கூட கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது அங்க பாசிகருமே வருது. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இவனுமே உனக்கு அந்த குழந்தை இருக்கிற இடம் தெரியுமா பாசிகர் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி அதுவுமே தலையாட்டுது. ஸோ இவங்களுமே வாங்க பாசிகர் பின்னாடி போய் நம்ம அந்த குழந்தைய கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போறாங்க. பார்த்தா அது கருங்காட்டுக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்கு. இதை பார்த்துட்டு அமனுமே பின் வாங்குறான். பட் ஆலியாவுமே என்னுடைய குழந்தை உள்ளதானே இருக்கு, ஸோ வாங்க நம்ம போய் பாதுகாத்து அந்த குழந்தைய கொண்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்த்துட்டு அமனுமே இல்ல இல்ல இது கருங்காடு, உன்னுடைய குழந்தைக்கு ஜின்னாலதான் ஆபத்து இருக்கு, ஸோ நீ கார்ல ஏறி நான் போய் குழந்தைய கூட்டிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது இல்லைங்க நானும் வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்கா. சரி நீ என் கூட தான் இருக்கணும், வேற எங்கேயுமே போயிடக்கூடாதுன்னு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவளையுமே அழைச்சிட்டு போறான். இங்க பார்த்தா பர்வீனுமே அந்த குட்டி குழந்தைய கொஞ்சம் கொஞ்சமா அவங்க வந்துட்டு அந்த குகைக்குள்ள அனுப்ப தான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, பலி கொடுக்க தான் பிளான் பண்றாங்க. ஸோ அந்த குழந்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா அந்த தண்ணியில அனுப்பியுமே வைக்கிறாங்க. இதெல்லாம் தெரியாத நம்ம அமனுமே வேற சைட்ல நின்று தேடிட்டு இருப்பான். ஆனா நம்ம ரோஷினியுமே ஒரு ஹிண்ட்டை வச்சு அந்த இடத்துக்குமே வந்துடுறா. அவளுமே அமன் வாங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டுமே இருக்கிறா. இதெல்லாம் பார்த்துட்டு பர்வீனுமே அந்த குழந்தை எப்படியாச்சும் உள்ள போனாதான் எனக்கு சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஷினியுமே தாக்கி காயப்படுத்துறாங்க. ஆனா இவள இவனுக்குமே ரோஷினியுடைய சவுண்டு கேட்டிருக்கும் இல்லையா, ஸோ அவனுமே அந்த இடத்துல வந்து பார்க்கும்போது குழந்தை அப்படி போறது தெரியுது. அவனுமே தன்னுடைய மேஜிக் ஸ்டிக்கை வச்சு அமீஃபா அப்படின்னு சொல்லிட்டுமே அந்த தண்ணி எல்லாமே பனிக்கட்டியா மாறட்டும் அப்படின்ற மாதிரி ஆர்டர் போடுறான். ஸோ அதுக்கப்புறமே பனிக்கட்டியா மாறுது. நம்ம ஹீரோயினுடைய சக்தியை வச்சு அந்த இடத்துல அந்த குழந்தையுமே எடுத்து நம்ம அமன்கிட்டயுமே தூக்கி கொடுத்துடுறா. இதெல்லாம் பார்த்துட்டு அந்த பர்வீனுமே சும்மா இல்லாம அந்த குகைக்குமே ஏவி விட்டுடுறாங்க. ஸோ அந்த குகையுமே அதனுடைய சக்தியை வச்சு அமனையும் அந்த குழந்தையும் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள இழுத்துக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு பர்வீனுமே இந்த ஷிஃப்ரத்துக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம், என்னுடைய பையன் அண்ட் என்னுடைய பேர ரெண்டு பேருமே எனக்காக எவ்வளோ பெரிய தியாகம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ரோஷினி எவ்வளவோ தடுக்க பாக்குறா, பட் அவளாலையுமே தடுக்க முடியல. அமனும் அந்த குழந்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போயிட்டு தான் இருக்கிறாங்க. இதோட இந்த பார்ட் கம்ப்ளீட் ஆகுது. இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.